நம்ம பொள்ளாச்சியிலிருந்து உடுமல்பேட்டை போகிற மெயின் ரோட்டில் கரெக்டாக தொழில்பேட்டை ஏரியாவில், அதுவும் காய்ரான் கம்பெனிக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு உள்ள போகும். இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா 5வது வீடு நம்ம சேலுக்கு பார்க்க போகிற வீடு. இந்த ரோட் பேஸ்லேயும் நம்ம ப்ராப்பர்ட்டியும் அமைஞ்சிருக்கு. சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து சைட்டு. டோட்டலாக 5 சென்ட் சைட்டில் வீடு வடக்கு ஃபேஸிங்கில் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து மெயின் ரோடும் நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. வீட்டுக்கு வெளியே கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33க்கு 10 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 கார் இல்லை ஒரு 2 கார் 1 by 1 நிறுத்திக்கலாம். வீடு கட்டி பார்த்தீங்கன்னா 6 வருஷம் ஆச்சு. மணலில் கட்டின வீடு, நல்லா பியூராக நீட்டாக கட்டியிருக்காங்க. சொந்த யூஸு கட்டின வீடு. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. கீழே எல்லாமே கிரானைட் போட்டிருக்காங்க. வீடும் நல்லாவே நீட்டாக அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. மொத்தமாக 2 பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் அட்டாச் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே இவங்க வந்து சொந்த யூஸுக்கு பண்ணனால, சொந்த வீடு இதை கட்டி விற்கிறதுக்கு பண்ணால, சொந்த வீடுங்கிறனால எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஏரியா ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை 15 லட்சம் 16 லட்சம் போயிட்டு இருக்க ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கிச்சன் டைனிங் ரெண்டும் சேர்த்து 16க்கு 8 சைஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் டைனிங்கும் ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு கிச்சனும் சரி பெட்ரூமும் சரி கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. கிச்சன்லையும் பாருங்க, கீழே எல்லாமே கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மேலேயும் கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம டவுனுக்கும் பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து நீங்கள் ஒரு அதிகபட்சமாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் நீங்கள் மெயின் டவுன் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடலாம். இங்கேயே நமக்கு தேவையான எல்லா கடைகளும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. சைடில் நீங்கள் பூசருக்கு ஒரு ஆள் நல்லா நீட்டாக போயிட்டு வர மாதிரி நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. நான் சுற்றியுமே உங்களுக்கு வீடு வெளியும் நான் காட்டியிருக்கேன். நீங்கள் டோட்டலாக வீட்டுக்கு பின்னாடி சரி சைட்லையும் சரி ஈஸியாக போய் வந்துடலாம். அந்த அளவுக்கு கேப் கொடுத்து காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க. டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா UPVC window போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா NPT காலேஜும் பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இங்கேருந்து உங்கள் ஹோட்டல், பேக்கரிஸு, நீங்கள் டவுனுக்கு போகிறக்கும் பக்கம் எல்லா ஃபெசிலிட்டியுமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஏரியா பாருங்கள், ரொம்பவே நீட்டான ஏரியா. வீடு பார்த்தீங்கன்னா புது வீடு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. மெயினாக இந்த ஏரியாவில் வந்து இடம் கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வீட்டோட ரேட்டு, இவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு 1 கோடி ரூபா டோட்டலாக கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு இந்த ஏரியா நம்ம மனசுக்கு பிடிச்சதுன்னா இவங்க சொல்கிற ரேட்டிலேருந்து அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் வீடு ஏதாவது சேலுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.